சின்ன வயசில் எனக்கு தெரிஞ்ச ஒரு டெசர்ட்னா என்ன தெரியுமா? ப்ரெட்டை வந்து முட்டைக்குள்ளே போடுவோம்ல, அந்த முட்டையில் லைட்டாக சுகர் ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்வீட்னஸான அந்த எக்கு கூட இந்த நல்லா இந்த ப்ரெட்டை டிப் பண்ணி டோஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம். அதுதாங்க ஃப்ரெஞ்ச் டோஸ்ட். ஓ, அப்போ இது ஃப்ரெஞ்ச் பிரைடு. இந்த கிஸ் இருக்குல்ல, ஃப்ரெஞ்ச் கிஸ், இது வந்து டங்கும் அவங்க கூட கான்டாக்ட் ஆகும், ஃப்ரெஞ்ச் கிஸ். அப்போது இது French door, French window, French leave. French லீவ்னா ஒன்றும் இல்லை, அதாவது ஆஃபீஸு ஸ்கூல் எங்கேயுமே சொல்லாமல் முன்ன பின்ன இன்ஃபார்ம் பண்ணாமல் லீவ் எடுத்துக்கிறாங்களே, that is called French leave. அப்போது pardon my French, pardon my ஃப்ரெஞ்ச்னா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஏதாவது ஒரு பேட் வேர்ட்ஸ் ஏதாவது பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த இதை சொல்லிட்டு சொல்லுவாங்க, pardon my French. French fries, French manicure, French press, French beans. இது என்னவா இருக்கும்? French. Comment your answers friends.